என் தங்க பிள்ளையே, இந்த வாராகி அம்மா இன்று உனக்கொரு நல்ல செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். என் மீது நம்பிக்கை இருந்தால் மட்டும் இதை நீ கேள். நிச்சயமாக உனக்கு பல நன்மைகள் உண்டாகும். உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். என் தங்க பிள்ளையே, உன் கர்ம வினைகளின் பிடி வலுவாக இருந்ததால் தான் நீ எது செய்தாலும் அது தவறாகவே போய் முடிந்திருக்கும். சில நேரங்களில் நீ பொறுமை இழந்து என்ன செய்வதென்று புரியாமல் சில தவறான முடிவுகளை எடுத்து நிலை தடுமாறி போய் நின்று கொண்டிருக்கின்றாய். என் தங்க பிள்ளையே, இப்பொழுது உனக்கு நேரம் காலம் நன்றாக இருக்கின்றது. நல்ல காலம் பிறந்து விட்டது. இனி இந்த வாராகி அம்மாவின் ஆட்டம் ஆரம்பம். என் தங்க பிள்ளையே, இதுவரை உன்னை எதிர்த்து நின்றவர்களெல்லாம் உன்னிடம் முடங்கி போவார்கள். இந்த வாராகி அம்மா என் அன்பு குழந்தைக்கு துணையாக நிற்கும் பொழுது உன்னை எதிர்த்து நிற்க எவராலும் முடியாது. என் அன்பு குழந்தையே, இதுவரை உன் வாழ்க்கையில் எத்தனை போராட்டங்கள், எத்தனை துன்பங்கள், அதையெல்லாம் கடந்து வந்த நீ இப்பொழுது உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் தாங்கிக் கொள்கின்ற தைரியமும் மனப்பக்குவமும் உன்னிடம் இருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் ஒவ்வொரு நன்மைகளையும் எது சரி எது தவறு என்பதை நீ சரியாக புரிந்து கொண்டு நடந்து கொள். உன் வாழ்க்கை மிகவும் நன்றாக இருக்கும். என் தங்கப் பிள்ளையே, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கு எது தேவையோ எது உனக்கு தேவையற்றதோ அதையெல்லாம் உனக்கு எடுத்து சொல்லி உனக்கு புரிய வைப்பது என் பிள்ளையின் வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்றுதான். நிச்சயமாக உனக்கான நன்மைகள் உன்னை தேடி வரும். உன்னுடைய எதிர்காலம் நல்லபடியாக இருக்க வேண்டும். இந்த வாழ்க்கை நீ வேண்டி விரும்பிய ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கானதாக மாறும். என் அன்பு குழந்தையே, உன்னுடன் நான் இருக்கின்ற இந்த நேரங்களெல்லாம் உன் வாழ்நாளில் ஒரு நாளும் நீ எதிர்பாராத திருப்பங்களும் பல நன்மைகளும் உன் வாழ்க்கையில் ஏற்படும். என் தங்க பிள்ளையே, சர்வ நிச்சயமாக இந்த வாராகி அம்மா சொல்கின்ற அனைத்து விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நடக்கும். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. என் அன்பு குழந்தையே, நீ படும் துன்பமும் வலியும் வேதனையும் பார்த்துதான் உன் அம்மா வாராகி உனக்கு நன்மையை செய்ய புறப்பட்டு வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகின்றது என்ற உண்மையை உன்னிடம் சொல்வதற்காக சட்டென புறப்பட்டு வந்திருக்கின்றேன் உன் அம்மா வாராகி. என் தங்க பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையை நினைத்து வேதனைப்படாதே. உன் வாழ்க்கையில் நீ கேட்ட புன்னகை, சிரிப்பு, சந்தோஷம், மகிழ்ச்சியான வாழ்க்கை, நிம்மதியான தூக்கம், உன்னுடைய வாழ்க்கையில் நீ நிம்மதியாக வாழ்வதற்கான பண வரவையும் தானாகவே உன்னை தேடி வரக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தி தரப்போகின்றேன் உன் அம்மா வாராகி. என் அன்பு குழந்தைக்கு இந்த அம்மா தருகின்ற வரம்தான் இது. என் தங்கப்பிள்ளையே, இந்த வரம் தரும் வாராகி அம்மா தன் குழந்தை கஷ்டப்படுவதையும் வேதனைப்படுவதையும் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டேன். என் அன்பு குழந்தையே, நீ வேதனையுடன் கண்ணீரிட்டு கதறி கதறி அழுதது இந்த வாராகி அம்மாவின் செவிகளுக்கு கேட்டதும் ஒரு நிமிடம் கூட தாமதிக்காமல் என் அன்பு குழந்தைக்காக இன்று உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, இந்த வாராகி அம்மா உனக்கு துணையாக எப்பொழுதும் உன்னுடன் நிச்சயமாக இருப்பேன். என் அன்பு பிள்ளையே, நீ உன் வாழ்க்கை நினைத்து எதற்காக பதற்றம் அடைகின்றாய்? என் அன்பு பிள்ளையே, உனக்கு எந்த ஒரு பதற்றமும் வேண்டாம். உன் வாழ்க்கையில் இனி வருகின்ற ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நீ எதிர்பார்த்த அனைத்து நல்ல விஷயங்களும் உனக்கு சொந்தமான எல்லா செல்வ வளமும் அதுவாகவே உன்னை தேடி வரும். இது சத்தியம். என் அன்பு குழந்தையே, நீ யாரிடமும் பணத்துக்காகவும் பாசத்துக்காகவும் கையேந்தி நிற்காதே. உனக்கு உதவி செய்பவர்களைப் போல வந்து உனக்கு கெடுதல் செய்ய நினைப்பார்கள். உன்னை பற்றி அவதூறாக புறம் பேசுவார்கள். மனிதர்களின் குணமே இதுதான். நீ எதற்கும் கவலைப்படாதே. என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் அதையெல்லாம் உன் அம்மா வாராகி நான் பார்த்து கொள்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனிதர்களால் வெறும் துரோகத்தையும் வேதனையும் தான் நீ அனுபவித்திருக்கின்றாய். அதனால்தான் நீ இந்த வாராகி அம்மாவை அழைக்காவிட்டாலும் நானாகவே என் குழந்தையின் வாழ்க்கைக்கு உனக்கு தேவையான அனைத்தையும் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பதற்காக இங்கு இன்று வந்திருக்கின்றேன். என் அன்பு பிள்ளைக்கு யாரும் உதவி செய்ய முன் வரவில்லை. யாருடைய ஆதரவும் யாருடைய உதவியும் கிடைக்காமல் வாழ்க்கையே வேண்டாம் என்று வலியும் வேதனையும் அனுபவித்தது போதும். இனி உனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை என்று கலங்காதே. என் தங்க பிள்ளைக்கு இந்த வாராகி அம்மா எப்பொழுதும் துணையாக இருப்பேன். உன் சமயத்திற்கு சரியாக உன் அம்மா வாராகி உனக்கு நிச்சயமாக உதவி செய்வேன். என் அன்பு குழந்தையே, இப்பொழுது உள்ள உறவுகளெல்லாம் வெறும் வாய் பேச்சுக்கு மட்டும்தான். உறவுகள் தங்கள் வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் வருகின்றது என்றால், அவர்கள் வாழ்க்கை நன்றாக இல்லை என்றால், அவர்களை சுற்றி இருப்பவர்களுடைய வாழ்க்கையும் நன்றாக வாழக்கூடாது என்று நினைப்பவர்கள்தான். இப்படிப்பட்ட உறவுகள் மத்தியில் நாம் எப்படி நன்றாக வாழ முடியும்? என் அன்பு குழந்தையே, நீ யார் மீதும் நம்பிக்கை வைக்காதே. திக்கற்றவர்களுக்கு தெய்வம்தான் துணையாக நிற்கும். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் உள்ள பாரத்தை இந்த வாராகி அம்மாவிடம் இறக்கி வைத்துவிடு. இனி உன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். இதுவரை தலை குனிந்து நின்ற நீ தலை உயர்த்தி நிற்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய உண்மையான உழைப்பிற்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். உன்னுடைய நல்ல மனதிற்கு எந்த கெடுதலும் உனக்கு வராது. நல்ல நேரம் நல்ல காலம் என்பது நமக்கு வந்துவிட்டால் நமக்கு எதிராக யார் என்ன சதி செய்தாலும் நம்மளை அசைக்க யாராலும் முடியாது. என் தங்க பிள்ளையே, இந்த பஞ்சமி நாயகியின் அருள் பெற்ற நீ உன் வாழ்க்கையில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும். உன்னுடைய பண கஷ்டமும் மன கஷ்டமும் அனைத்தும் விலகி நிம்மதியான வாழ்க்கை வாழப்போகின்றாய். இது வெறும் வாய் வார்த்தைக்காக உன் அம்மா உனக்கு சொல்லவில்லை. உறுதியாக உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். இதுவரை உன் வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கின்றதோ அதில் உனக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களை மட்டும் உன் மனதில் வைத்துக்கொள். உன் மனதிற்கு வேதனை தரக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதையெல்லாம் மனதிலிருந்து தூக்கி எறிந்துவிடு. அதையெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு வேதனைப்பட வேண்டாம். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகிறதென்று நம்பிக்கையுடன் இரு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். உன் மனதை தளர விடாதே. உன் அம்மா வாராகி எப்பொழுதும் உன்னுடன் இருப்பேன். என் அன்பு குழந்தையே, உன் மனதில் உள்ள வேதனைகளையும் கவலைகளையும் தூக்கி எறிந்துவிட்டு புது மனிதனாக புது வாழ்க்கை வாழத் தொடங்கிக்கொள். உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் அதை துணிச்சலாக எதிர்த்து போராடு. பயப்படாதே. நம் வாழ்க்கையில் வருகின்ற பிரச்சனைகளைக் கண்டு நாம் பயந்து ஓடிவிடக்கூடாது. நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளை விரட்டி அடிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம் வாழ்க்கை நன்றாக இருக்கும். என் தங்க பிள்ளையே, அப்பொழுதுதான் நம் வாழ்க்கையில் எதை வேண்டுமானாலும் நாம் சாதிக்க முடியும். என் அன்பு குழந்தையே, உன்னால் முடியாது என்று சோர்வடைந்து விடாதே. நிச்சயமாக நீ உன் வாழ்க்கையில் நீ நினைத்த காரியத்தில் வெற்றி பெறப் போகின்றாய். ஓம் வாராகி தாயே போற்றி என்று சொல். பல நன்மைகள் உண்டாகும். என் அன்பு குழந்தையே, நானாகவே உன்னை தேடி வந்ததைக் கண்டு இந்த வாராகி அம்மாவை நீ அலட்சியம் செய்து விடாதே. இந்த அம்மா உனக்காக சொல்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ முழு மனதோடு முழு நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள். உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். நீ நினைத்த காரியத்தில் வெற்றியை பெறுவாய்.